மருத்துவத்துறையில் செயற்கை நுண்ணறிவின் சாதனை. கற்பனைக்கு மட்டுமே சாத்தியமாகத் தோன்றிய விஷயங்கள் இன்று Artificial Intelligence செயற்கை நுண்ணறிவால் மருத்துவத்தில் நிஜமாகின்றன. வரைமுறைகளைக் கண்டறியவும், நோய்களைத் தடுப்பதற்கும், ஒருங்கிணைந்த சிகிச்சை முறைகளைக் கொண்டு வருவதற்கும் ஏ ஐ எப்படி புதிய ஆற்றல்களைக் காட்டுகிறது என வாருங்கள், சென்று காண்போம். செயற்கை நுண்ணறிவு இன்று நோய்களை சரியாகவும் விரைவாகவும் கண்டறிவதில் மகத்தான புரட்சியை தோற்றுவித்துள்ளது. குறிப்பாக புற்றுநோய்கள் போன்ற கடுமையான நோய்களை ஆரம்பத்திலேயே கண்டறிய உதவுகிறது. இது சிகிச்சையின் விளைவுகளை மேம்படுத்துவதோடு வாழ்க்கை தரத்தையும் உயர்த்துகிறது. ஏ ஐ மூலம் ஒவ்வொருவரின் உடல் அடையாளத்திற்கேற்ப தனிப்பட்ட சிகிச்சை முறை உருவாக்கம் சாத்தியமாகிறது. மருந்து அளவீடுகள், சிகிச்சை முறை மற்றும் தொடர்ந்து கண்காணிப்பில் இந்த நுண்ணறிவு ஒரு நம்பகமான தோழ.